அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரிவாளோட அந்த மேதாவிலாசம், சர்வங்கத்துவம், அது நம்ம எத்தனையோ இதில் பார்த்துட்டுருக்கோம், அனுபவங்களில் நம்ம பார்த்துட்டுருக்கோம். அப்படி ஒரு மேதாவிலாசம், பெரிவாளுடைய அந்த அறிவு, அப்படி ஒரு அறிவு, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பரந்து விரிந்த ஒரு அறிவு, எல்லாத்த பற்றியும் ஒரு டீப் நாலேஜ். அது சாதாரண இல்லை, நுனிப்புல் மேயிற மாதிரியே கிடையாது. அதில் அலசி ஆராய்ஞ்சிடுவா. ஏதாவது ஒரு சப்ஜெக்டை பற்றி பெரிவாள்கிட்ட பேச போனால் அவள் அவ்வளோதான், அவளை எழுந்து போகவே விடமாட்டாள். அப்படி பேசுவா பெரியவா, இன் டீப் இன் டெப்த்து பேசுவா. அவள் வந்தவா கேட்குறவாளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதை விட இவற்றை வந்து இப்படி மாட்டின்டோமேன்னு இருக்கும் அவளுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மேதாவிலாசம். எதில் இல்லைன்னு சொல்லுங்க, எல்லா சப்ஜெக்ட்லேயும் இருக்குது. அதுதான் சயின்ஸா, இல்லை பரதநாட்டியமா, இல்லை சாஸ்திரிய சங்கீதமா, எதில் இல்லை? உபனிஷத், வேதங்கள், வேத சாஸ்திரங்கள்லையா, எந்த சப்ஜெக்டை இருந்தாலும், ஒரு பூகோளமோ ஒரு வரலாறோ ஏதா இருந்தாலும் அதில் வந்து சாதாரணமாக வந்து ரொம்ப மேலாக பேச மாட்டா பெரியவா. ஆச்சரியப்படுற அளவுக்கு, அசந்து போகிற அளவுக்கு, வியந்து போகிற அளவுக்கு அறிவு அவருக்கு. அதுலேயும் எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறது வந்து அவருடைய அந்த ஞாபக சக்தி. ஞாபக சக்தியை பார்த்து வியந்து போகாதவாளே கிடையாது. இப்படி அவருடைய அறிவு, அவர் படித்த அந்த வித்வத்து, இதெல்லாம் அப்படி சுடர்விட்டு எரிஞ்சதுன்னா அதற்கு ஒரே காரணம் பெரிவாளுக்கு தன்னுடைய குருநாதர் அவா மேலேயும் ஆதிசங்கர பகவத்பாதாள் மேலேயும் பெரிவாளுக்கு இருந்த குரு பக்தி அப்படி. அவருக்கு பெரிவாளுக்கு அப்படி ஒரு குரு கடாட்சம். அப்படி அந்த குரு கடாட்சம் இருந்தால் ஒழிய ஒருத்தருடைய ஒரு அறிவு அவ்வளவு மிளிராது. அந்த அளவுக்கு மிளிரும் அவருடைய குருவோடைய ஒரு கடாட்சம், குருவுடைய ஒரு ஆசீர்வாதம். அந்த அளவுக்கு அவருக்கு குரு பக்தி ஜாஸ்தி. அதுவும் ஆதிசங்கர பகவத்பாதாள் மேலே அப்படி ஒரு பக்தி. எப்படின்னா கேரளாக்காரா வந்தாலே இவெல்லாம் வந்து பகவத்பாதாள் பிறந்த தேசத்துலேருந்து வராடா அப்படிம்பா பெரியவா. அந்த அளவுக்கு குரு பக்தி. இப்போ மலையாளத்துக்காரால பார்த்தாலே பிடிக்கும். ஏன்னா ஆதிசங்கரர் மலையாளத்துக்காரரான். அதனால் அந்த அளவுக்குன்னா பார்த்துக்க, எந்த அளவுன்னா அந்த அளவு. ஒரு தரம் இப்படிதான் மடத்தில் சங்கர ஜெயந்தி உற்சவம் நடந்துருக்கு. கடைசி நாள் வித்வத் சதஸ்லாம் வச்சுருக்கா மடத்தில்.
இந்த வித்வத் சதஸ் முடிஞ்ச உடனே வந்த பண்டிதாளுக்கெல்லாம் வித்வான்களுக்கெல்லாம் வந்து இது கொடுப்பான், சம்பாவனையெல்லாம் கொடுப்பான். இப்போது நிறைய கூட்டம், சங்கர ஜெயந்தினா பொதுமக்களும் வருவா, வித்வான்களும் வருவா இந்த சதஸ்க்கு, அப்படி இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது ரொம்ப கூட்டம் இருக்கிறதுனால யார் வித்வான்கள், ஏன்னா இந்த சம்பாவனையை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும், பெரியவா இருக்க, பெரியவா உட்காந்துருக்கான். இதனால் என்ன சொல்கிறார் மடத்தில் இருக்கிறவர் மேனேஜர், எல்லாரும் பக்தாள்லாம் தனியாக போங்க, வித்வான்கள்லாம் தனியாக போங்க அப்படிங்கிறான். சிஷ்யாலாம் தனியாக போங்க, சிஷ்யானா நம்ம மாதிரி பக்தா, சாதாரணப்பட்ட பக்தா, சிஷ்யாலாம் தனியாக போங்க, இந்த வித்வான்கள், இந்த வித்வத் சதஸ்க்கு வந்த வித்வான்கள்லாம் தனியாக வாங்குவோம், அப்போ தான் எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும் இந்த சம்பாவனை கவரை கொடுக்கறதுக்கு. பிரித்து தனியாக தனியாக நில்லுங்கோ அப்படிங்கிற, வித்வான்கள்லாம் தனியாக நில்லுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே பெரியவா அவர் மேனேஜர் கூப்பிட்டு என்ன சொன்னேன், வித்வான்கள்லாம் தனியாக நிற்க சொன்னேன் அப்படின்னார். அவர் முன்னாடி, பகவத்பாதாள் முன்னாடி எல்லாருமே சிஷ்யால் தாண்டா, யாருமே பக்தா கிடையாது, யாருமே வித்வான்கள் கிடையாது, எல்லாருமே சிஷ்யால் தாண்டா அப்படிங்கிறா பெரியவா. அப்படி ஒரு குரு பக்தி. குருநாதர் முன்னாடி தன்னை உள்பட யாரும் வித்வான்கள் கிடையாது, யாரும் பண்டிதா கிடையாது, அவருக்கு முன்னாடி எல்லாரும் சிஷ்யா தான். இந்த வித்வான்கள் தனியாக சிஷ்யால் தனியான்னு சொல்லாத, அவர் முன்னாடி எல்லாருமே சிஷ்யா தான் அப்படின்னு அன்றைக்கி சொன்னாராம். ஆஹா, மன்னிக்கணும் மன்னிக்கணும்னு மேனேஜர் சொன்னாராம். அந்த மாதிரி அந்த வார்த்தைகள் பிரயோகிக்கிறது கூட குருவுக்கு இதுவாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவா பெரியவா. அந்த மாதிரி ஒரு பக்தி, ஒரு மரியாதை குருநாதர் மேலே. அந்த குரு பக்தியினால தான் பெரியவாளுடைய அறிவு அப்படி சுடர்விட்டு எரிஞ்சது. அதுலேயும் இந்த ஞாபக சக்தி இருக்கு பாருங்க, அப்படியே ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு இருக்கும் அவருடைய ஞாபக சக்தி. எங்கேருந்து தான் அப்படி ஒரு ஞாபக சக்தி இருக்கோ தெரியாது. பெரியவா எல்லா வித சப்ஜெக்ட்லேயும் அவருக்கு அறிவு இருக்குது அப்படின்னு ஒரு பன்முக தோற்றம் அப்படிம்போம், மல்டி ஃபேசட் பர்சனாலிட்டி அப்படிம்போம். அது மாதிரி பன்முக தோற்றம் அவருக்கு எல்லா இதுலேயும் ஃபீல்டுலேயும் ஒரு எக்ஸ்பர்டைஸ் எப்படி இருக்குது அவருக்குன்னா அதுதான். சாதாரண ஒரு மனிதனாக இருந்தால் இவ்வளோ இருக்க முடியாது. அது அந்த பரபிரம்மே வந்து இங்கே பிறந்திருக்குன்னா அதுக்கு இல்லாமல் இருக்குமா இல்லையா? அந்த ஞாபக சக்தியை எப்படி சொல்கிறதுனா, ஒரு 80 வயசு தம்பதிகள், அவளுக்கு 80 வயசு ஆகுது, சதா விஷயங்கள்லாம் ஆணுவா, அவள் வந்திருக்கான். அப்போ பெரியவா வந்து ஒரு வாதா மரத்தில் வாதாம் மரம்பா, அந்த பாதாம் பருப்பு இல்லை, அது வாதாம் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த வாதாம் பருப்பு, அந்த வாதாம் மரத்துக்கு கீழே உட்காண்ட்ருக்கா பெரியவா. பெரிய பெரிய இலையாக இருக்குமே அந்த வாதாம் இலை, அதில் உட்காண்ட்ருக்கா, அது கீழே உட்காண்ட்ருக்கா. இவர் ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணுறார் இந்த 80 வயசுக்காரர் கிழவர். அதை விட இவர் பெரிய கிழவர், 95 வயசாக இருந்தப்போ அவருக்கு, இவர் பெரிய கிழவர். அவர் வந்து அவர் 80 தான் இருந்தாலும் இவர் வந்து அவர்கிட்ட கேட்குறார், உங்கள் ஆற்றுல இந்த வாதா மரம் ஒன்று இருந்ததே இதே மாதிரி, அது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இருக்கோ? இவர் அவாத்துக்கு 70 வருஷம் முன்னாடி போய் ஒரு நாள் கேம்ப்பு போட்டிருக்கார். அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கேம்பில் இவ்வளோ அப்சர்வேஷன், அந்த இவ்வளோ டேட்டா கலெக்ஷன், இந்த டேட்டாவை இன்னி வரைக்கும் அதை வந்து ஞாபகம் வச்சுருக்கா பெரியவா. என்னத்தை ஞாபகம், எப்படி இந்த ஞாபக சக்தி வரும்? வாதாமரம் எப்படி இருக்குது? ஆனால் அவர் சொல்கிறார் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்கிறார். அவர் இல்லை வெட்டிட்டோம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க ஏதோ பதில் சொல்கிறார். அப்புறம் அவங்க 10,000-ல் கரையான் பிடிச்சிருந்தது, அது எப்படி இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணியாச்சோ? இவர் 70 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. உங்கள் கொல்லையில் தொகையா மரம் இருந்ததே, மாமரம் இருந்ததே, அதெல்லாம் இருக்கா, வெட்டிட்டேளா? இத்தனையும் கேட்குறாரு. உங்கள் ஹாலில் ஒரு புக்கு ஷெல்ஃப் வச்சுருந்தே, நல்ல நல்ல புக்ஸாக இருந்தே, அந்த புக்ஸ் எல்லாம் என்ன பண்ணேள்? இப்போல்லாம் குழந்தைகள்லாம் படிக்கிறேளா, எல்லாம் போட்டேளா? இத்தனை கேள்வி எப்போ? 70 வருஷம் முன்னாடி தாம் பார்த்து கண்ணில் ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த டேட்டா இப்போ பேசுறது. இது என்ன சொல்கிறது நம்ம இந்த ஞாபக சக்தியை? கணேஸ்வர மாமா சொல்கிற மாதிரி இது மெகா பைட்டா, ஜிகா பைட்டா, இல்லை டெரா பைட்டா, என்ன பைட்டு இது? இவ்வளோ இந்த மண்டைக்குள்ளே இத்தனை இருக்குது, பெரியவா பைட்டு அப்படிம்பா மாமா, கணேஸ்வர்மா மாமா. அது மாதிரி இந்த பெரியவா பைட்டு இது. அப்படி ஒரு ஞாபக சக்தி எங்கேருந்து தான் இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதை ரிட்ரைவ் பண்ணிக்கிறாரோ நமக்கு தெரியாது. இதை இப்போ கேட்டுட்டே இருந்த மாமிக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுறது. வாய் விட்டே சொல்லிடுறா, நான் அந்த ஆற்றுல 70 வருஷமாக குடும்பம் பண்ணுறேன், எனக்கே ஞாபகம் இல்லை, பெரியவாளுக்கு எப்போவோ வந்தேள் 70 வருஷம் முன்னாடி, எப்படி ஞாபகம் வச்சுருக்கேள், என்ன ஒரு ஞாபக சக்தி, என்ன ஒரு ஞாபக சக்திங்கிறான். ஆமாம் பெரிய உடனே ஆஹா ஆமாம் ஆமாம் பார்த்தியா என் ஞாபக சக்தி பார்த்தியா அப்படின்லாம் சொல்ல மாட்டா பெரியவா. உடனே தன்னை அப்படியே அந்த வினய ஸ்வரூபம் அங்கே வந்துடும், தன்னை உடனே தாழ்த்தி, ஆமாம் என்னத்து ஞாபகம் அது, இந்த ஊர் வம்பெல்லாம் ஒரு காலனாக்கு பிரயோஜனம் இல்லாத உபயோகப்படாத ஒரு ஞாபக சக்திலாம் தேவையே கிடையாது. இத்தனையும் பேசிட்டு ஈஸ்வரனை பற்றின ஞாபகம் தான் நமக்கு இருக்கணும். அது மட்டும்தான் உபயோகமுள்ள ஒரு ஞாபக சக்தி. இதெல்லாம் வெறும் உபயோகமில்லாத ஒரு ஊர் வம்பு, இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு வினயத்தோடு சொல்லுவாள் பெரியவா. தன்னை உடனே தாழ்த்தின்றுவா. ஆமாம் இத்தனை பண்ணுறேன், இதெல்லாம் ஞாபகம் இருக்குது சுவாமி, எனக்கு வந்து இது ஞாபகம் இல்லை அப்படின்பா பெரியவா. அது மாதிரி ஈஸ்வரனை பற்றின ஞாபகம் தான் எப்பொழுதும் இருக்கணும். இந்த ஞாபகம்லாம் ஒரு கால நாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தன்னை தானே உடனே அந்த தாழ்த்தின்றுவா. அந்த வினய ஸ்வரூபம் தலை தூக்கிடும். தான் வந்து ஒரு ஈஸ்வரத்துவம் இருக்குது தன்கிட்டேங்கிறத தெரிஞ்சுக்கிறா அப்படின்னு தெரிஞ்சுட்டு உடனே டபால்னு மாற்றிடுவா. நம்ம மைண்டை வேற ஏதோ பேசி மாற்றிடுவா பெரியவா. தான் ஒரு நார்மல் பர்சன் மாதிரி தன்னை காமிச்சுட்டுருவா.
அதுதான் பெரியவா. இந்த மாதிரி அவ ஆற்றுல என்ன இருக்குது, கொல்லையில் என்ன இருக்குது, வாசலில் என்ன இருக்குன்னு 70 வருஷம் முன்னாடி போய் 2 நாள் தங்கினதுக்கு இத்தனை ஞாபக சக்தினா அது அந்த ஒரு ஞாபக சக்தியை என்ன சொல்கிறது சொல்லுங்க. அதுதான் பெரியவாளுடைய அந்த மேதாவித்தனம், சர்வஞத்துவம். அது வந்து மேதாவிலாசம். அது மேதாவிலாசத்தோட ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். அப்படி ஒரு அறிவோட ஒரு சிகரம் அவர். அந்த மாதிரி ஒரு மகான் நம்மிடையே வாழ்ந்து நமக்கெல்லாம் எத்தனையோ அறிவுரைகள் கொடுத்து நம்மையும் அறிவாளிகளாக ஆக்கி சென்றவர்னு சொல்ல முடியாது, ஆக்கி கொண்டிருப்பவர் அவர். அதனால் அவரை எப்போதும் ஆசிரிச்சுட்டே இருக்கலாம். நம்மளுடைய அறிவும் சுடர்விட்டு எரியும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமாம்.